Welcome friends, Baakiyalakshmi serial. இன்னைக்கு எபிசோடில் ஜெனி செழியன் மேலே கோபப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. செல்வி ஜெனி பின்னாடியே போகிறாங்க. ஒரு நிமிஷம் நில்லு ஜெனி அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடியே வராதீங்கக்கா, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. நடக்கிறத பார்த்தா எல்லாமே தப்பாக இருக்குது ஜெனி அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. உன் புருஷன், என் புருஷன், பாக்கியாக்கா புருஷன் எல்லா ஆம்பளைகளும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. நான் வீட்டுக்கு வான்னு கூப்பிடல, நான் உன்னை கொண்டு வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு வரட்டுமா, நாங்கள் இத்தனை பேரும் இருந்தும் யாரும் இல்லாமல் குழந்தைய தூக்கிட்டு தனியாக போயிட்டுருக்குற அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா உங்களுக்கு என் மேலே கொஞ்சமாவது அன்பு இருந்துச்சுன்னா இங்கேருந்து போயிருங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத ராதிகா பார்க்குறாங்க. கார்லேருந்து இறங்கி வராங்க ராதிகா. என்னாச்சு ஜெனி, ஏன் அழுதுகிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. செல்வி உன் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறா, என்னமாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. உன் கூட யாரும் வரலையா, செழியன் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அவனை பற்றி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. நீ காரில் வந்து ஏறு, ரோட்டில் நின்று இப்படி அழுதுட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. ஜெனியும் ராதிகாவும் இப்போ காரில் உட்காந்துட்றாங்க. உனக்கு என்னதான் பிரச்சனைமா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. செழியன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. மாலினின்னு ஒரு பொண்ணு கூட செழியன் பழகிட்டு இருந்தான், ஃபர்ஸ்ட் கேட்டப்ப கிளைண்ட்டுன்னு தான் சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு இன்னைக்கு வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு விஷயம் சொல்கிறப்ப என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. செழியன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறான், என்ன டைவர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறான், அந்த பொண்ணு கூடலாம் ஸ்டே பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அழுறாங்க. ஒரு தடவை கூட நான் செழியன் மேலே சந்தேகப்பட்டதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. செழியன்னா என்னோட உயிர், எனக்கு அவனை அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. இனிமேல் அவன் இல்லாமல் நான் என்ன பண்ண போகிறேன்னு கூட தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட மம்மி டேடி பற்றி கூட நான் யோசிச்சது கிடையாது, எப்போ பார்த்தாலும் நான் செழியனை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனால் அவனுக்கு என்னை ஏமாத்துறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு, என் மேலே அவனுக்கு கொஞ்சம் கூட லவ்வே இல்லையா அப்படின்னு சொல்லி அழுறாங்க. ராதிகா இப்போ ஜெனியை அவங்களோட அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விடுறாங்க. என்னாச்சு ஜெனி, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க ஜெனியோட அம்மா. ராதிகா குழந்தைய ஜெனியோட அம்மா கையில் கொடுக்குறாங்க. கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ராதிகா. ஜெனி அம்மா ஜெனிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு ஜெனி, நீ தனியாக வந்திருக்கிற, அதுவும் அவங்க கூட வந்திருக்கிற, எல்லாம் சரியாருன்னு வேற அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. செழியன் என்ன சீட் பண்ணிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க ஜெனி. அடுத்ததா பாக்கியா வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. பாக்கியாவை பாக்கியாவோட மாமியார் திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்குதுல்ல, ஆரம்பத்துல என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. கோபியுமே சொல்றாரு, இந்த விஷயத்தை பத்தி நீ வீட்டில் சொல்லியிருந்தேன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம், ஜெனி காதுக்கு இந்த விஷயம் போகாம தடுத்திருக்கலாம், எல்லா பிரச்சனையும் உன்னால தான் அப்படின்னு சொல்றாரு. ராதிகா இப்போ கிளாப் பண்ணிட்டே வீட்டுக்குள்ள வராங்க. அதை எப்படி எல்லாருமே கரெக்டா தப்பா பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் நடந்த பிரச்சனை எதுவும் உனக்கு தெரியாது ராதிகா அப்படின்னு சொல்றாரு கோபி. எனக்கு எல்லாமே தெரியும், ஜெனி இப்போ வீட்டை விட்டு போனது தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. இல்லை பாக்கியா அவங்ககிட்ட சொல்லாம மறைச்சது பிரச்சனையா, செழியன் பண்ணதெல்லாம் ஒரு விஷயமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
அது எப்படி தப்பு எல்லாமே ஆம்பளைங்க பண்ணிட்டு பழிய தூக்கிட்டு ஈஸியாக பொம்பளைங்க மேலே போடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. பொம்பளைங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக போச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீட்டு விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னு கோபியோட அம்மா சொல்கிறாங்க. ராதிகா சொல்கிறாங்க, அநியாயம் நடந்துச்சுன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, தட்டி கேட்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு பண்ணவனை பார்த்து ஒரு கேள்வியும் கேட்க மாட்டேன்றீங்க. அந்த பொண்ணு அழுதுட்டு ரோட்ல போயிட்டு இருக்கிறா, அவளுக்கு என்ன பதில் சொல்லணும்னு யோசிக்க மாட்டேன்றீங்க. அதை விட்டுட்டு பாக்கியா மேலே தப்பு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. இவங்களா தப்பு பண்ணாங்க, இவங்க தான் இன்னொரு பொண்ணு கூட போய் பேசிட்டு வான்னு அனுப்பி வச்சாங்களா அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. ஆரம்பத்திலே பாக்கியா இதை பத்தி சொல்லியிருந்தானா சரி பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு கோபி சொல்றாரு. ஆம்பளைங்க நீங்க ஏமாத்திட்டே இருப்பீங்க, பொம்பளைங்க நாங்க ஏமாத்திட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. எங்க குடும்ப விஷயத்தை பத்தி நீ எதுக்காக பேசுற அப்படின்னு கோபியோட அம்மா சொல்றாங்க. இப்பதான் புரியுது, மாலினி மாதிரி இந்த வீட்டுக்குள்ள வந்தவ தானே நீ, நீ மாலினி ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க கோபியோட அம்மா. நானும் மாலினி ஒண்ணு கிடையாது, செழியனும் உங்க பையனும் தான் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. நான் உன்னை ஏமாத்தவா செஞ்சேன் அப்படின்னு கேட்கிறாரு கோபி. ஆரம்பத்துல நடந்ததெல்லாம் மறந்துட்டீங்களா கோபி அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. எல்லா ஆம்பளைகளும் இப்படிதான் ஏமாத்திட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. உன் பொண்டாட்டி அமைதியா இருக்க சொல்லுடா, கூட்டிட்டு போடா அந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்றாங்க கோபியோட அம்மா. இப்படி எல்லாரையும் அடக்க மட்டும் பாருங்க, நியாயத்தை பத்தி பேச மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. கோபி சொல்றாரு, வா ராதிகா மொதல் இங்க இருந்து போலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போயிடுறாரு. பாக்கியா மாமியார் சொல்றாங்க, பாக்கியா பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இவ சொல்லியிருந்தான்னா பிரச்சனை இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்து நின்றுக்காது அப்படின்னு சொல்றாங்க. அம்மா பிரச்சனையை சரி பண்ணலான்னு தான் நினைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க அமிர்தா. கொஞ்ச நாள் தான் அம்மா கூட ஃப்ரெண்டா பழகுனாங்க இந்த ராதிகா, அவங்களுக்கு அம்மா பத்தி புரியுது, உங்களுக்கே புரியல பாட்டி அப்படின்னு செழியன் கேட்கிறாரு. நீ பண்ணதை நான் மறக்கவே மாட்டேன் பாக்கியா, இந்த குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் நீ கெடுத்துட்ட அப்படின்னு திட்டிட்டு போறாங்க பாக்கியாவோட மாமியார். எல்லா தப்பும் பண்ணிட்டு அமைதியா நின்றுட்டு இருக்கிற நீ வாய் திறந்து எதுவும் பேச மாட்டியா அப்படின்னு செழியனை எழில் திட்டுறாரு. கவலைப்படாதம்மா அப்படின்னு எழில் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு பாக்கியாவுக்கு. பாக்கியா செழியனை முறைச்சி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. தொடர்ந்து சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.